கார்த்திகை தீபத்தன்னைக்கு வாசலில் வந்து கோலம் போட முடியல, பயங்கரமான மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதனால் வந்து இங்கே படிக்கட்டுக்கிட்டேயே வந்து கொஞ்சம் இந்த காவியெல்லாம் போட்டு நல்லா ரெடி பண்ணி அதுக்கப்புறமா கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பசங்களையும் கிளப்பி விட்டுட்டு நானும் கிளம்பிட்டு வந்து சாயந்தரம் வந்து கரெக்டாக அந்த ஆறு மணிக்கு வந்து விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து வாசல்லையும் அதுக்கப்புறமா காம்பவுண்டில் அந்த மாதிரி இடங்கள்லாம் ஃபஸ்ட்டு வெளியில் ஏற்ற வேண்டிய விளக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பூஜை ரூம் கிட்டே வந்து போயாச்சு. அங்கே வந்து நம்ம ஹாலில் புத்தா சிலை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அகல் விளக்கெல்லாம் வந்து அங்கே ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை ரூமில், அதாவது மற்ற இடங்கள்லாம் ஏற்றி முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து பூஜை ரூமில் விளக்கேற்றி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குத்து விளக்குக்கு அஞ்சு பக்கமும் விளக்கேற்றி பார்க்கும்போது தான் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம இத்தனை நாள் ஒரே ஒரு விளக்கு, அதாவது ஒரு முகம் மட்டும் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா இருந்த பிரகாசத்தை விட அஞ்சு முகமும் ஏற்றி பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து நல்லாவே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நைவேத்தியம் வந்து வடை பாயசம் பண்ணியிருந்தேன். எப்போவுமே ஒவ்வொரு கார்த்திகை தீபத்துக்கும் நான் வந்து வடை பாயசம் தான் பண்ணி சாமி கும்பிட்டுக்குவோம். ரொம்ப அழகாக வெளியிலேருந்து உள்ள வரைக்கும் சூப்பராக எல்லா இடமும் விளக்கேற்றி முடிச்சாச்சு. பார்க்கறதுக்கு வீடு வந்து ரொம்ப அழகாக இருந்தது. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்ச ஃபெஸ்டிவல் எதுன்னு கேட்டால் இந்த கார்த்திகை தீபத்தை தான் சொல்லுவாங்க. என் பசங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். எனக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இந்த ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. ஏன்னா வந்து அவ்வளோ விளக்கும் வந்து நம்ம ஏற்றும் ஏற்றிட்டு வீடு பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். அது ஒரு ரீசனுக்காக தான் வந்து இந்த ஃபெஸ்டிவலை எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து இந்த ஃபெஸ்டிவலை எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த கார்த்திகை தீபம், அதுக்கு முன்னாடி ஏற்றின பரணி தீபம், அதுக்கப்புறமா பாஞ்சராத்திர தீபம், இந்த மூணு நாளும் ஏற்றின தீபம், அதோட பூஜைகள், இது எல்லாத்தையுமே வந்து லாங் வீடியோவாக கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க லாங் வீடியோ இல்லையா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து நான் லாங் வீடியோவாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிடுறேன். நிறைய வந்து எடுத்து வச்சுருக்கேன். பட் வந்து அந்த அதாவது ஃபெஸ்டிவல் ஏதாவது செலிப்ரேட் பண்ணுனா அந்த டயர்ட் வந்து எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்கும். அதெல்லாம் போன பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ணி தான் வந்து ஷேர் பண்ண முடியும். அதனால் வந்து கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிடுறேன். வெளியில் வந்து குத்து விளக்கு வைக்கலையா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான காற்று, மழை. ஸோ ஒரு விளக்கு கூட நிற்காது. அதனால தான் வந்து மூடி இருக்கிற மாதிரியான விளக்கு மட்டும் வெளியில் வச்சுட்டு மீதி எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு உள்ளே வந்து ஏற்றிட்டேன். வீட்டுக்குள்ளே வந்து நிறைய விளக்கு ஏற்றிருந்தேன். ஆனால் அன்றைக்கி ஏற்றுனதே வந்து பத்தலை. ஆக்சுவலாக இன்னும் நிறைய இடத்துல ஏற்றி இருந்தால் கூட அவ்வளோ அழகாக இருந்திருக்கும் போல இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி இத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ரெடி பண்ணி வைக்கணும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.